ராமன் கதைகள். ஒரு ஊரில் இரண்டு ஆயர்குல மாதர்கள் இருந்தனர். அவர்கள் இருவர் வீடும் எதிரெதிரே அமைந்திருந்தன. ஒருத்தி பெயர் யசோதை, மற்றவள் பெயர் துர்கா. யசோதையிடம் நிறைய பசுக்கள் இருந்தன. துர்காவிடம் மிக குறைந்த அளவே பசுக்கள் இருந்தன. இருவரும் பால், மோர், தயிர், நெய் விற்பவர்களே. யசோதை ஊதாரித்தனமாக செலவு செய்பவள். ஆனால் துர்காவோ சிக்கனமானவள். ஒரு நாள் யசோதை வீட்டிற்கு விருந்தினர் ஏராளமாக வந்துவிட்டனர். அவர்களுக்கு விருந்து வைக்க பலகாரங்கள் செய்வதற்கு போதுமான அளவு நெய் அவளிடம் இல்லை. ஆகையால் எதிர் வீட்டுக்காரி துர்காவிடம் சென்று ஒரு படி நெய் கடனாக பெற்று கொண்டாள். வெகு நாட்களாகியும் யசோதை துர்காவிடம் நெய்யை திருப்பி தரவே இல்லை. ஆகையால் ஒரு நாள் துர்கா யசோதை வீட்டிற்கு சென்று நெய்யை கொடுக்குமாறு கேட்டாள். அதற்கு யசோதை, உன்னிடம் எப்போது நான் நெய் வாங்கினேன் என்று கேட்டுவிட்டாள். இதை சற்றும் எதிர்பாராத துர்கா அதிர்ச்சியுற்றாள். அவள் நெய் போனாலும் பரவாயில்லை, இந்த துரோகத்தை நான் வெளிப்படுத்தாமல் விடமாட்டேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு மரியாதை ராமனிடம் சென்று முறையிட்டாள். வழக்கை கேட்ட மரியாதை ராமன் இருவரின் நடவடிக்கையையும் கொஞ்சம் நோட்டம் போட வேண்டும் என்பதற்காக ஒரு காரியம் செய்தார். ஒரு ஆழம் இல்லாத பள்ளம் வெட்டி அதில் சேறும் சகதியும் உண்டாக்கச் செய்தார் அவர். பின் இரண்டு கிளிஞ்சல்களும் இரண்டு செம்புகளும் நிறைய தண்ணீர் பள்ளத்துக்கு அருகில் வைக்கச் செய்தார். முதலில் யசோதையையும் இரண்டாவது துர்காவையும் சேற்றில் இறங்கி நடந்து வந்து பின் செல்லுமாறு தண்ணீரால் கால்களை கழுவி வரச் சொன்னார். முதலில் யசோதை சேற்றில் வேகமாக நடந்து வந்து பின் சொம்பில் இருந்த தண்ணீரால் காலை கழுவினால் சேறு சரியாக போகவில்லை, சேறு அப்படியே இருந்தது. அடுத்து துர்கா சேற்றில் இறங்கி நடந்தாள். பின் கிளிஞ்சல்களால் காலில் உள்ள சேற்றை சுத்தப்படுத்திய பின் சொம்பில் உள்ள தண்ணீரால் கால்களை சுத்தமாக கழுவி கொண்டு வந்தாள். சொம்பிலும் சிறிது தண்ணீர் மிச்சமாக இருந்தது. அடுத்து மரியாதை ராமன் யசோதையை அழைத்து அவள் கருத்தை கேட்டார். நான் நிறைய பசுக்கள் வைத்திருக்கிறேன். எனக்கு அவற்றால் போதுமான அளவு நெய் கிடைக்கிறது. ஆனால் துர்காவிடம் மிக குறைந்த அளவே பசுக்கள் இருக்கின்றன. அப்படி இருக்க நான் அவளிடம் நெய் கடனாக வாங்க வேண்டிய அவசியமில்லை. என்னை அவமானப்படுத்துவதற்காகவே என் மேல் இவ்வாறு வழக்கு தொடுத்திருக்கிறாள் என்றாள் யசோதை. இதை பொறுமையாக கேட்ட மரியாதை ராமன் தன் தீர்ப்பை சொல்ல துவங்கினார். துர்கா காலில் உள்ள சேற்றை கிளிஞர்களால் வழித்து எடுத்து விட்டு தண்ணீரால் கால்களை சுத்தமாக கழுவிய பின் சிறிது தண்ணீரும் செம்பில் வைத்து இருக்கிறாள். ஆகையால் அவள் சிக்கனக்காரி. நீயோ காலில் உள்ள சேறு போகாமல் அவ்வளவு தண்ணீரையும் செலவழித்து விட்டாய். இதிலிருந்து நீ ஊதாரி என தெரிகிறது. ஆகையால் நீ துர்காவிடம் நெய் கடனாக வாங்கி இருக்கிறாய் என்பது உறுதியாகிறது என்றார் மரியாதை ராமன்.
யசோதையும் துர்காவிடம் நெய் கடனாக வாங்கி கொண்டதை ஒத்துக்கொண்டாள். பின் கடனாக வாங்கிய நெய்யை துர்காவிடம் கொடுக்க யசோதைக்கு நீதிபதி உத்தரவிட்டார். இத்தீர்ப்பை அனைவரும் கேட்டு மரியாதை ராமனை பாராட்டினர். நன்றி, வணக்கம்.